இஸ்ரேல் வெற்றிக்கு எத்தனை உயிர்கள் வேண்டுமானாலும் பறிபோகும், கொலைகளுக்கு வரம்பு நிர்ணயிக்க முடியாது – அமெரிக்க எம்பியின் திமிர் பேச்சு. காசா போரில் இஸ்ரேல் வெற்றி பெறும் வரை எத்தனை உயிர்கள் பறிபோகும் என்பதை இப்போது வரையறுத்து சொல்ல முடியாது என அமெரிக்க செனட் உறுப்பினர் லிண்ட்சே கிரகாம் என்பவர் மனிதாபிமானமற்ற முறையில் தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணலில் பேசிய அவர், இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஜப்பான் மற்றும் ஜெர்மனியை முழுமையாக வீழ்த்த எவ்வளவு பேரை கொன்றீர்கள் என எங்களிடம் கேட்டனர். தற்போது இஸ்ரேல் வெற்றி பெறுவதற்குள் எத்தனை உயிர்கள் பறிபோகும் என கேட்கின்றனர். எனது பதில் அதற்கு வரம்பு இல்லை என திமிர்த்தனமாக பேசியுள்ளார். முடிந்தளவு பொதுமக்கள் உயிரிழக்காமல் பார்த்துக் கொள்கிறோம். ஆனால் அவர்களுடன் சேர்ந்து ஹமாஸ் அமைப்பினரும் கொல்லப்படுகின்றனர். இதற்காக எங்களை மன்னிப்பு கேட்கச் சொல்வதை ஏற்க முடியாது. நானூறு அமெரிக்க எம்பிக்கள் இஸ்ரேலை ஆதரித்துள்ளனர். அமெரிக்காவில் இஸ்ரேலுக்கு அதிக ஆதரவு உள்ளது. இஸ்ரேல் மற்றும் உக்ரைனை பாதுகாப்பது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.